Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் மிக எளிமையான முறையில் நம்மளே இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை போடுறனால உங்களோட முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், அப்புறம் கருவளையங்கள், அதனால் ஏற்படுகின்ற தழும்புகள், அது எல்லாமே மறையக்கூடியது. நம்மளோட முகம் நல்லா சைனிங்காக பிரைட்டாக இருக்கிறதுக்கும், முகத்தில் ஏற்படுகின்ற அந்த சுருக்கங்கள் எல்லாம் நீங்கி ஒரு 15 வயது குறைந்தது போல தோற்றம் ஏற்படும். கரும்புள்ளி, கருவளையம், சுருக்கம் நீங்கினாலே நம்மளோட முகம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். முகத்தில் ஏற்படுகின்ற மங்கு கூட இதில் மறையுது. அப்புறம் பருக்கள் வராமல் தடுக்குது. அதில் ஏற்படுகின்ற அந்த தழும்புகள் கூட இதில் மறையுது. வெயிலில் போய் நம்ம முகம் கருத்து ரொம்ப டல்லாக இருக்கும், அது கூட சரி செய்து நம்மளோட முகம் நல்லா ஒரு 20 வயது குறைந்தது போல தோற்றம் ஏற்படும். முகமே நல்ல பொலிவாக இருக்கும், நல்லா பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். இது நம்ம தோல் தான் இதில் யூஸ் பண்ண போகிறோம். அந்த ஸ்கின் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பழங்க தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் மோரிஸோ, பச்சை நாடம்பழமோ, மொந்தம்பழம், செவ்வாழை, அது மாதிரி பழங்களோட அந்த ஸ்கின்னை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே நம்ம பூவம்பழமும் ரஸ்தாலே எடுத்தோன்னா அதோட தோல்கள் ரொம்ப மெல்லிதாக இருக்கும். அது நம்மளுக்கு கரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. இதோட தோல் எல்லாம் பாருங்கள், நல்லா திக்காக இருக்கும். இது மாதிரி இருக்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். இதை நம்ம பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இது நம்மளோட ஸ்கின்னை நல்லா பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக ஆக்கிறதுக்கும், கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு எல்லாத்தையும் மறையிறதுக்கும், முகத்தில் ஏற்படுகின்ற சுருக்கங்களை கூட நீக்குது. நம்மளோட முகம் நல்லா பிரைட்டாக சைனிங்காக இருக்கிறதுக்கும், நம்ம இயற்கையான முறையில் இது மாதிரி ஃபேஸ் க்ரீம் போடுறனால நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. இப்போ நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நேந்திரம் பழம் அந்த ஸ்கின்னை இதில் போட்டுடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த தோல் நல்லா மொத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கிற பழங்க தான் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு பசும் பால் எடுத்திருக்கோம். காய்ச்சாத பால் நம்ம எடுத்துக்கலாம். அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு இது ஒரு 5 நிமிஷம் சூடுபடுத்திடலாம். இந்த பால்லையே இந்த நேந்திரம் பழ தோல் நல்லா வேகணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு நல்லா கொதித்து அப்படியே வரட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆறினோடனே நம்ம இப்போ மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் இந்த பாலையும் நேந்திரம் பழ தோலையும் நம்ம இதில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பாலும் நேந்திரம் பழம் இந்த தோலும் நம்ம முகத்தில் அப்ளை பண்ணும்போது நம்ம முகத்தில் ஏற்படுகின்ற இந்த கரும்புள்ளி, கருவளையம் எல்லாமே நீக்குது. முக சுருக்கம் நீக்கி நல்லா ஒரு சைனிங்காகவும் பிரைட்டாகவும் நம்மளோட முகத்தை நல்லா பளிச்சுன்னு வைக்கிது. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து அந்த விழுதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அதை அப்படியே போட்டால் நம்ம முகத்தில் வந்து திட்டு திட்டாக இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துட்டோன்னா தான் நம்மளோட முகத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல க்ரீம் மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நம்ம இதை வடிகட்டி எடுக்கிறோம். இப்போ வடிகட்டி எடுத்துட்டுருக்கோம். நம்மளுக்கு பாருங்கள், இந்த அளவு அந்த சாறு கிடச்சிருக்குது. இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இதை பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கட்டியே இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து இதை வந்து ஊற்றி நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம சூடுபடுத்திடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டோம். இதை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு நிமிஷம் வச்சாலே போதும். அது நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அது ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வேறு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம இதில் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து இதில் ஆளி விதை தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஆளி விதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு சூடுபடுத்திடலாம். அது நல்லா வேகணும். வேகுது ஒரு 15 மினிட்ஸ் விட்டாலே அது நல்லா வெந்துடும். வெந்து அப்படியே ஒரு ஜெல் பதத்துக்கு வரும்போதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வருது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அந்த ஆளி விதை வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது பாருங்கள், ஒரு ஜெல் பதத்துக்கு வந்துருச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், இதை கொஞ்சம் நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு துணி வச்சு, ஒரு காட்டன் துணி வச்சு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டினா அது வடிகட்ட முடியாது. இது மாதிரி காட்டன் கிளாத் வச்சு நம்ம வடிகட்டும் போது அந்த ஜெல் வந்து நல்லா வடிகட்டி வந்துடும். பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். அந்த ஜெல்லு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நம்ம பேஸ்ட்டு பண்ணோம்ல, அதில் வந்து நம்ம இந்த ஆலிவ் ஜெல்லை வந்து இதில் ஊற்றிடலாம். எல்லாத்தையுமே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஆலிவ் விதையோட அந்த ஜெல் கூட நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கும் சுருக்கங்களை நீக்கும், இந்த கரும்புள்ளிகள் கருவளையம் எல்லாத்தையுமே நீக்கும். இந்த வெயிலில் போய் நம்ம முகம் ரொம்ப டல்லாயிரும், அதை கூட நீக்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது உங்களுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண முடியலன்னா ஒரு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றினாலே உங்களுக்கு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா கிடச்சிடும். கெட்டியாக இருக்காது, நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ அடுத்தது வந்து நம்ம இதில் விட்டமின் இ டேப்லெட் ஒன்று எடுத்திருக்கோம். அதை நம்ம கட் பண்ணி இதில் இந்த பேஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்மளுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த க்ரீமை கொஞ்சம் போல் எடுத்து கைகளில் போட்டுட்டு நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுறணும். அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா ஒரு மசாஜ் பண்ணி விடணும். 20 செகண்ட் மசாஜ் பண்ணோன்னா ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ஊற வச்சுட்டோம். இப்போ நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த கையே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. அந்த சுருக்கங்களே இருக்காது. இந்த கைக்கும் அந்த கைக்குமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம 1 வீக் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி 3 டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.